என்னோட பேர் சாமியப்பனுங்க. நான் ஈரோட்லேருந்து வரேன்.
சரிங்க சரிங்க.
அந்த நெட்சர்வ் கம்பெனியில் 3.5 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ரைட்டுங்க.
இப்போ என்னோடய நண்பர் திரு செல்வராஜ் மூலம் உங்களுக்கு அண்ணாதர சார் மூலம் உங்களுக்கு பீட்ரூட்டு கொடுத்துருக்குறீங்க, நம்ம நெட்சர்வ் கம்பெனியோட ப்ராடக்ட்டு.
சரிங்க. ஆமாங்க.
இது எப்படி இருக்குங்க சார்? உங்களோட இது வரலும் முன்னாடி பண்ணதுக்கும் இன்றைக்கி இப்போ எப்படி இருக்குது?
எப்படி இருக்குங்கிறத விட நீங்களே பாருங்கள். இதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி காட்டு.
ம்
எல்லா விவசாயிகளுக்கும் சொல்கிறேன், பெருமைக்கு இது சொல்கிற விஷயமெல்லாம்.
ம்
என் நம்பர், கான்டாக்ட் நம்பரை கூட அதில் கொடுத்துட்றேன். நீங்கள் தேவைப்பட்டவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நேரடியாக வந்து பண்ணை பார்வையிடல விடலாம், வந்துட்டு போங்க.
ம்
இப்போ செட்டு ஆல் 90 மேலே எதுவுமே நான் இது வரைக்கும் அவங்க சொன்னது பிறகு பண்ணல, அவங்க நான் சரியாக வாங்கிக்கல.
ம்
ஆனால் சும்மாவே இந்த செட்டும் NPK 3 விட்டதுக்கு இவ்வளோ ரிசல்ட் வந்திருக்குது பாருங்கள்.
ம்.
இப்போ புதுக்காடு இது 55 நாள் ஆயிருக்குங்க.
இப்போ இது எத்தனை நாள் ஆயிருக்குங்க சார்? இது இன்னும் எத்தனை நாள் ஆகணுங்க சார்?
60வது நாள் அறுவடை பண்ணலாம்னு ரசாயன உரத்தில் 60வது நாள் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க சார். ஆ
இது வந்து அதுக்கு முன்னாடியே வந்துடுது. ஏன்னா இப்போ அறுவடை பண்ண வேண்டியது இத்தம்பரி இது பண்ணலாம் தாராளமாக பண்ணலாங்க.
இந்த டைமே பண்ணலாம். ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே உங்களுக்கு அறுவடை வந்துடுச்சு.
இருந்தாலும் 60 நாள் விட்டால் நம்மளுக்கு ஈல்டு கூடி வரும்.
இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வரும். செலவு இப்போ எவ்வளோ வருதுங்க சார்? இப்போ நீங்கள் ரசாயன உரங்கள் பண்ணுறதுக்கு?
செலவுன்னு உர செலவுன்னு பார்த்தா ஒரு செட்டு வந்து 5500 ரூபாய்க்கு வாங்கணுங்க.
சரிங்க சார்.
ஒரு 4000 ரூபா உரந்தே விட்டுருப்பேன்.
ஆ இருக்குது.
இன்னொரு 1500 ரூபா உரம் இருக்குது.
எவ்வளோ காட்டுக்குங்க சார்?
இது ஒரு குழிங்க. ஒரு குழின்னா 60 சென்ட். 60 சென்ட்டுக்கு ஆமாங்க விட்டுருக்குறோம் இது வரைக்கும்.
60 சென்ட்டுக்கு. 60 சென்ட்டுக்கு 4000 ரூபாய்க்கு மருந்து செலவாயிருக்கு. இதே கெமிக்கல் பண்ணுறதா இருந்தால் எவ்வளோ ஆயிருக்குங்க சார்?
கெமிக்கல்னால் ஒரு மூட்டை சிஎன் விட்டிங்கனாலே 1250 ரூபா.
ம்
அதாவது இந்த காய் பெருவெட்டாகிறதுக்கு மட்டும் அது தனிப்பட்ட முறையில் விடுறது.
சரிங்க.
அடியுர காம்ப்ளெக்ஸ் 1000 ரூபா வரும்.
ம்
அப்புறம் என்னென்னமோ சொல்கிறாங்க.
சரி, மொத்தம் எவ்வளோ வருங்க சார் சுமாராக? உதாரணம்
சுமாராக ஒரு எப்படி வச்சா 10,000 ரூபா வரும்.
10,000 வந்துடும்.
10,000 ரூபா வரும்.
ஓ, அப்போ பாதிக்கு குறைவாக தான் ஆயிருக்கு செலவாயிருக்கு.
ஆமாங்க, ஆமாம், கண்டிப்பாக ஈல்டு நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது.
ஆனால் ஈல்டு நல்லா இருக்குது.
இதை வந்து என்னுடைய நண்பர்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறேன். எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சுவையாக இருக்குது, சுவையாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓ, இப்போ சாப்பிட்ற அளவுக்கு எடுத்து கொடுத்துருக்குறீங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், கொடுத்துருக்கேன். அது கொடுக்குறது எனக்கு பிடிச்ச விஷயம். ஆனால் மொத மொத நம்ம பண்ணுறோம், 4 பேர் தெரிஞ்சுக்கிட்டு என்ன சாப்பிட்டு பார்த்தா தானே ஒரு பொருள் என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும்.
கண்டிப்பாக ஒரு நன்மை கரெக்ட் சார். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
இன்னும் மண்புழு எந்த அளவுக்கு பெருகு இருக்குன்னு தெரியல.
தெரியல.
அதை வந்து நம்ம அறுவடை பண்ணி பார்த்துட்டு தான் மண்ணை தோண்டி பார்க்கணும்.
கிழங்கு பிடுங்குற அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு இன்னும் காடு நல்லா இருக்குன்ட்டு.
அது மெயின் விஷயம்.
ம் ம்.
பார்த்துக்கலாம்.
அதாவது இப்போ எங்கள் கம்பெனி பொறுத்தவரை சார் 20 வருஷத்தில் ஒவ்வொரு விவசாயியும் முதல் தடவை நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறப்ப அவங்க சந்தேகத்தோட புதுசாக இருக்குதுன்னு தான் நினைக்கிறாங்க.
சரிங்க. ம் ம்
ஆனால் அவங்க அந்த ஈல்டு எடுக்கிறப்ப உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, மனதளவில் சொல்கிறாங்க, சார் இது வரல, இது வரல, இது வரல, அதே மாதிரி இவ்வளோ செலவு குறைஞ்சிருக்குது, ஏன்னா எங்களுக்கு வருமானம் அதிகம் பண்ணுற மாதிரி இருக்குது, உண்மையாலுமே வந்து பெஸ்ட்டாக இருக்குது, நல்லபடியாக இருக்குது, தொடர்ந்து கிடைச்சா கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோன்னு சொல்லி தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
ம் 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 கண்டிப்பாக. சரி. ம் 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 சரிங்க.
அதனால் இந்த பகுதியில் நாங்கள் இப்போ கொடுத்துருக்குறோம்.
சரி, நான் சொல்கிறேங்க, எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன்.
உங்கள் மூலம் இந்த ஏரியாவில் இருக்கிற விவசாயிகளுக்கு நீங்கள் எங்களை கை காமிச்சுட்டா நாங்களும் கூட வந்து நின்று அவங்களுக்கு என்னென்ன எப்படி கொடுக்கணுங்கிறது எல்லாமே சொல்லி கொடுத்து கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணலாங்க சார்.
ஆ, வரேன் வரேன், கண்டிப்பாக. ரைட்டு. ஆ, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிடலாம் சார்.
இயற்கையான சேர்ந்தது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷங்க சார். இப்போ உங்களுக்கு ஈல்டு அதிகப்படுத்தியிருக்குது.